மறக்க முடியாமல் மனதுக்குள் தவிக்கும் சில நினைவுகளுடன் உறக்கமின்றி தவிக்கும் விழிகள் போராட்டத்துடன் ஒவ்வொரு இரவுகளும் கழிகின்ற போது நமக்கு மறக்க முடியாத நினைவுகளும் மறந்துடணும்னு நினைக்கிற சில விஷயங்களும் திருப்பி திருப்பி நம்மளை ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். யாருமே இல்லாத இந்த இரவு நேரத்தில் தன்னோடு இருக்கிற அந்த தலையணைக்கு மட்டும்தான் தெரியும் இந்த கண்ணீர் துளியும் அந்த கண்ணீர் துளியோடு கலந்த நிமிடங்களும் நினைவுகளும். ஒரு சிலர்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவெடுத்த பின்புதான் பேசணும்னு சொல்லி அதிகம் நினைக்கிறது அவர்களுடைய ஞாபகங்களும் அவர்களுடைய நினைவுகளும். போராடி கொண்டுதான் இருக்கிறோம். நான் மட்டுமல்ல, அத்தனை உறவுகளும் இந்த இரவுகளை கரைப்பதற்காக அல்லது இந்த இரவுகளை கழிப்பதற்காக போராடி கொண்டுதான் இருக்கிறது. நான் உங்க ரஷாட் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது வின் டிவியின் இரவு நேரத்தாலாட்டு.